ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம ஹிந்தியில் பார்க்க போகிறது கற்றுக்கொண்டேன், கற்றுக்கொண்டு இருக்கேன், கற்றுக்கொள்வேன், இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் ஹிந்தியில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், मैं हिंदी सीख रहा हूँ. मैं हिंदी सीख रहा हूँ. நான் ஹிந்தி கற்று வருகிறேன். நான் ஹிந்தி கற்று வருகிறேன். அடுத்து मैंने हिंदी सीखा. मैंने हिंदी सीखा. நான் ஹிந்தி கற்றுக்கொண்டேன். நான் ஹிந்தி கற்றுக்கொண்டேன். மேனேன்ற வார்த்தை எதனால யூஸ் பண்றோம்? ஏன்னா நம்ம முதையே ஹிந்தி கத்துக்கிட்டோம். இது வந்து பாஸ்ட்ல இருக்கும்போது மேனேன்ற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து मैं हिंदी बोलना जानता हूँ. मैं हिंदी बोलना जानता हूँ. எனக்கு ஹிந்தி பேச தெரியும். எனக்கு ஹிந்தி பேச தெரியும். அடுத்து मैं हिंदी सीखूंगा. मैं हिंदी सीखूंगा. நான் ஹிந்தி கற்றுக்கொள்வேன். நான் ஹிந்தி கற்றுக்கொள்வேன். அடுத்து मैं हिंदी बोलना नहीं जानता हूँ. मैं हिंदी बोलना नहीं जानता हूँ. எனக்கு ஹிந்தி பேச தெரியாது. எனக்கு ஹிந்தி பேச தெரியாது.